சுரண்டி கொண்டு போறான். அப்ப எவ்வளவு பொருளாதார லூட்டி. இப்ப இது யார் கேட்கறது? அப்புறம் ஆஹ் இந்த அவரு கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கும் போது அந்த அதனுடைய போக்குல வந்து அவனுக்கு வந்து நல்லா தெரியுது, சடான அவனுடைய இது வந்து குறையுது. அப்ப அவர் தெளிவா ஒண்ணு சொல்றாரு, கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சான், அதுலயே அவன் ஆடி போய் கிடக்குறான். இன்னும் அவன் தூத்துக்குடி மக்களே ஒரே ஒரு விஷயம் விஷயம் எனக்காக பண்ணுங்க, பருத்தி உங்க நிலத்துல விளையிற பருத்தி, உங்க நிலம், உங்க உழைப்பு, உங்க பருத்தி, அவன் உங்ககிட்ட குறைஞ்ச முதலீட்டுல வாங்குறான். நீ எனக்கு அதே அதே முதலீட்டு எனக்கு கொடு. நீ எனக்கு கொடுத்துட்டேன்னா மதுரை, திருச்சி, சேலம், கோவை எல்லா ஆளுங்களையும் நான் பார்த்து பேசிக்கிறேன். எல்லாத்தையும் வச்சு எப்படி கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி பருத்தி ஜின்னிங் பருத்தி நம்ம வச்சிருவோம். அவன் இவன் என்னன்னா குறைஞ்ச முதலீட்டுல வாங்கிய பருத்திய அவன் கப்பல்லையே கொண்டு போய் அந்த கப்ப அந்த பருத்தியில இருந்து துணியா நெய்யப்பட்டு அந்த துணியை திருப்பி இறக்குமதி செஞ்சு அதை நூறு மடங்கு விலைக்கு நம்ம தலையில வித்து அப்படி வந்து லூட் பண்றான். இந்த விஷயம் இருக்குல்ல, இத இத அறிய அரசியல் படுத்துறது இருக்குல்ல சாதாரண மக்கள்கிட்ட, அதை முத முதல்ல கொண்டு போனது வ.உ.சி. அந்த அந்த அறிவு தான் இல்ல பாமர மக்கள்கிட்ட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுகள கணக்குப்படி பார்த்தா ஜப்பான்ல ஓரளவுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெறும் இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் படிக்கிற படிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல நம்ம ஊர்ல வெறும் இருபது சதவீதம் படிக்கிறாங்க. அப்ப இந்த பாமர ஜனங்களை எப்படி அரி அரசியல் படுத்துறது ஒண்ணு இருக்குல்ல, இங்கதான் வ.உ.சி மிக முக்கியமான அந்த மாதிரி இதா இருக்குது. எப்படி அரசியல் படுத்தணும்? இங்க இன்னைக்கு இன்னைக்கு மாதிரி மைக் இருந்துச்சா இது இதா? ஆனா அவர் கூட்டினா அன்னைக்கு ஐயாயிரம் பேர் கூட்டினாங்க. அவர் சொன்னா செஞ்சாங்க. அவர் பேசினா அதாவது ஐயாயிரம் பேர் தான் ஐயாயிரம் பேருக்கு மகுடி மாதிரி ஆட்டுவாராம். பேசினா பே அதே மாதிரி திரண்டு இருக்கிற கூட்டத்தை உட்காருங்கன்னா ஒரு சொல்லு சொன்னா எல்லாரும் உட்காருவாங்க. அந்த அளவுக்கு கண்ட்ரோல் வச்சிருக்காருன்னா அந்த பேச்சு தான் அந்த இது. அதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். அவர் பேசினா ஐரோப்பிய ஏபல் சர்க்கஸ் கம்பெனி ஒரு மிக முக்கியமான கம்பெனி. அவங்க அந்த காலத்துல என்டர்டைன்மெண்ட் கம்பெனி, ஐரோப்பிய கம்பெனி. இவங்க பேசி முடிச்ச பிறகு ஏபல் சர்க்கஸ் கம்பெனிக்கு ஒரு ரூபாயே போகல, சர்க்கஸ் கம்பெனி வீழ்ந்துருது. இவங்க எங்க போனாலும் அது ஓடல. அப்புறம் பார்த்தோம் அந்த பேச்சோட வீச்சு. ஆர்மி பிரதர்ஸ் வந்து வரும்போது கல் எடுத்து அடிக்க அடிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. அப்ப சொட்டிங் அவன் சொல்றான், ஆங்கிலேய உத்தியோகஸ்தர்களுக்கும் நமக்கும் மரியாதை இல்லை, இப்ப மரியாதை குறைஞ்சிட்டு வருது. இதே சுரேந்திரநாத் பானர்ஜி மெட்ராஸ் மாகாணம் மட்டும் தூக்கு மிஞ்சி தலைமை இருக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல இங்க மெட்ராஸ் மாகாணத்துல தூத்துக்குடி திருநெல்வேலி விட்டு இந்த அளவுக்கு பத்தி எரியுதுக்குன்னா காரணம் இந்த வ.உ.சிங்கிற ஒரு இதுதான். அப்ப இவரு இந்த சாதாரண ஜனங்களை அரசியல் படுத்தி கொண்டு போறதுக்கு வந்து எதை பயன்படுத்தினா தாய்மொழியை பயன்படுத்தினார்.
தாய்மொழி தான். தாய்மொழியில என்னென்ன இருக்கோ அதை வந்து சரியா மிகச்சரியா கொண்டு போனாரு. அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு மிக முக்கியமானது, தாய்மொழியில் பேசுவது பெரும் குற்றம் என்று ரிஜிஸ்டர் ஆயிருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில வேற யாருக்குமே கிடையாது. தாய்மொழியில பேசுறது வந்து பெரும் குற்றம்னு அதுவும் பதிவாயிருக்குது. அப்ப தாய்மொழி மூலமா பேசுறது ஒண்ணு, ஆனா யாருக்கிட்ட பேசுறது? சாதாரண ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்கிட்ட பேசுறாருல, அந்த ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்கிட்ட பேசுறது இருக்குல்ல, அது இறங்கி பேசுறாருல, அது அந்த காலத்துல யாரும் பண்ணல. அவங்க இறங்கி போய் பேசுறாங்க. ஆஹ் இந்த இடம் தான் இதைத்தான் அரவிந்தர் வந்து அந்த கோரமொழி போராட்ட நிகழ்வுக்கு பிறகு சொல்லியிருப்பாரு, அரசியல் தெற்கு நோக்கி திரும்பி விட்டது, இந்திய அரசியல் தெற்கு நோக்கி திரும்பி விட்டது. அதற்கு காரணம் வ.உ.சியோட லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு. அவர் வந்து எப்படி வந்து ஆஹ் ஒரு லீட் பண்ணணும். அப்ப அவரை ஜெயில மூணு பேர்த்தையும் போட்டுருவாங்க, சிவா, பத்மநாப ஐயங்கார், இவரு. அந்த மூணு பேரை போட்ட பிறகு இவருக்கு மட்டும் ஜாமீன் வந்து கொடுப்பாங்க, கொடுக்கறதுக்கு வர வருவாங்க மாட்டேன்றார். வந்தா நாங்க மூணு பேரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவர் போய் சேருது. அப்ப சொல்றாரு, ஒரு தலைமை வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து எல்லா வகையில வந்து நமக்கு இதா இருக்கிறாரு. இது வந்து மகாபாரதத்துல குருஷேத்திர போர்ல ஒரு போருக்கான வழிமுறையில என்னென்ன ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குமோ அதெல்லாம் இவர்கிட்ட இருக்குது. அதனால ஒரு புதிய கர்ம வீரர் பிறந்து விட்டான், பரிசர் பரி சர்வ தியாகி அப்படின்லாம் போட்டு வெல்டன் மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிரமாண்டமான ஒரு எள்ளு அரவிந்தர் எழுதியிருக்கிறாருன்னா அவரை எப்படி நம்ம இவ்வளவு காலமா காணாம ஆக்கிட்டாங்க நான் யோசிக்கிறேன். எவ்வளவு சும்மா செக்கில் சம்பல் கப்பல் ஒட்டி தமிழன் ரெண்டு வார்த்தையில சொல்லி முடிக்கிறதுக்குல அது எவ்வளவு பெரிய இது. ஐயா, அவருக்கு அவருக்கு கல்வியை பத்தி எவ்வளவு பெரிய சிந்தனை இருக்கு தெரியுமா? பெண் பெண் சமத்துவத்தை பத்தி எவ்வளவு பெரிய சிந்தனை இருக்கு தெரியுமா? இந்த மெய்யறம்னு ஒரு நூல் இருக்கு. நாங்க இப்ப குழந்தைகளுக்காக இதை போட்டிருக்கோம், மாணவர் சொல்லிட்டு. மாணவர்களுக்கு அதாவது மொத்தம் அஞ்சு அதிகாரம்: மாணவரியல், இல்வாழ்வியல், அரசியல், அந்தணர்வியல், மெய்யியல் அப்படின்னு அஞ்சு அஞ்சு இது. அதுல வந்து மாணவரியல், அதுல வந்து அவர் சொல்றாரு பாருங்க, நமக்கு தொழில் எவ்வளவு முக்கியங்கிறத சொல்றாரு. படை களம் அனைத்து பண்போடு பயில்க, படை கருவிகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும், படைக்கலம் அனைத்து பண்போடு பயில்க, படை வகுத்து அமர்சையும் நடையெல்லாம் அறிக, புவி கடல் விண் மிசை போவது ஊர்ந்தறிக. அதாவது பூமி கடல் விண் இவற்றை பயணம் செய்தால் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது. எவ்வகை உருவம் எடுத்திட பழகுக, கல்விக்காக எந்த வகையில நீங்க அதை வந்து இதை எடுத்து பழகுங்க அப்படின்றது. உழவு வணிகம் கைத்தொழில் சில அறிக, அப்படின்னு அவரு அந்த கல்வியை பத்தி சொல்ற இது. அதே மாதிரி கல்வியை வந்து அவை தாய்மொழியில் அவை தாய்மொழி கொள்ளின் அதை முன்வரிக, தாய்மொழி மூலமாக மேக்சிமம் நீங்க வந்து கல்வியை வந்து கத்துக்கிறதுக்கு பழகிக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி ஆத்திச்சூடி வடிவுல ஜெயில் கைதிகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல எழுதுவது. அவரு கல்வியை பத்தி பெண் பெண் சமத்துவத்தை பத்தி சொல்வாரு. ஆண்பால் உயர்வன வீங்க சென்க, ஆண்பால் உயர்வன வீங்க சென்க, இந்த ஆணாதிக்கெல்லாம் தேவையில்லாத அப்படின்றாரு. இருபால் அறிவில் பெரியவர் ஆக, இருபால் அதாவது கணவனும் மனைவி இருக்காங்க, யாருக்கு அறிவு இருக்க, மனைவிக்கு அறிவு வந்தா புருஷன் சொல்றதுபடி கேட்டு போட அப்படின்றது. இருவரில் அறிவு பெரியவர் ஆக அப்படின்னாரு. துணை நன்காழ்பவர் தொல்லுலக ஆழ்வார். நல்லா மனைவி இது பார்த்து வச்சிருந்தா உன்னை உலகமே போட்டுண்டா அப்படின்றாரு. துணை இழந்தாரே மனத்த புண்ணியம். விடோ மேரேஜை பத்தி எப்ப பேசுறாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலயே பேசுறாரு. துணை இழந்தாரே மனத்த புண்ணியம், விரும்பாதவரை விரும்புதல் பாவம். அதாவது பாரதி இவர் அந்த அளவுக்கு எவ்வளவு சார் சொன்ன போல இதெல்லாம் அப்படியே இருக்கு, அந்த இது இருக்கு பாருங்க. இதை அர்த்தம் சொன்ன அவரு மிகச் சரியான சமயத்துல பாருங்க, நல்ல வக்கீல் தொழில கொழிக்கிறாரு. அவர் நினைச்சா வக்கீல் தொழிலை விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. வக்கீல் தொழிலை விட்டு நல்லா சம்பாதிக்கிற சமயத்துல மிகச் சரியா கோடைமில் போராட்டமும் கப்பல் விட்டது காரணம் வச்சு மிகச் சரியா அவன் பிபின் சந்திரபாலருடைய வருகையை வச்சு அவங்க மீட்டிங் வந்து பேசக்கூடாதுன்னு தடை வச்சு போற நேரத்துல இளம் மனைவி, இரண்டு இரு இளம் பாலர்கள், மூணு வயசு அஞ்சு வயசு பையன், மிகச் சரியாக சம்பாதிக்க வேண்டிய வயசு, மூத்த அம்மா அப்பா இது பெற்றோர்கள், இதற்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தனால தம்பிக்கு மனச்சித்தம் ஆயிடுச்சு. இதுக்கு இடையில கப்பல் கம்பெனியை முடக்க போறதா தினம் தினம் நியூஸ் இதுக்கு போயிட்டு இருக்கு. அது போக பங்குதாரர்கள் கொடுக்கிற கொடைய விடுற குடைச்சல், இந்த குடைச்சல் ஒரு மனுஷனை எவ்வளவு குடைச்சல் கொடுக்க முடியும், அத்தனை குடைச்சலையும் அவர் தாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. தாங்கிட்டே இருந்துட்டு அப்பதான் சுதேசிய புலம்பல் வந்தான்னு ஒண்ணு இருப்பாரு. என் மனமும் என் உடம்பும் என் சுகமும் என் அறமும் என் மனமும் என் மனமும் குன்றிடினும் யார் குன்றேன் கூற்றுவனே வந்திடினும் வென்றிடினும் காலால் மிதித்து அப்படின்றான். எவன் கூட அனுப்புறா வெட்டி உழைக்கிறான்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருக்கிறாரு. இதான் பாரதி பின்னால காலா என் அருகில் வாடா சிறு புள்ள நான் மதிக்கிறேன் அப்படின்னாரு. எத்தனை என் நண்பர் இருக்கிறாரு, அவர் திருவாங்கூரத்திலிருந்து கொண்டு வராரு. ஆஹ் நாமாக்கும் குடியெல்லோம் நமனை அஞ்சோம். இது வந்து நம்ம தமிழ் மரபோட கண்ணி தொடர். இது அங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது. அந்த இது அவங்க அங்க இருந்து தான் எடுக்கிறாங்க, வேற எங்க ஐரோப்பா இலக்கியத்துல எங்க இருந்து எடுக்கல. இந்த லிட்ரேச்சர்ல இருந்து இந்த மண்ணுல இருந்து எடுக்கிறாங்க. அவங்க அந்த இது இருக்கு. அதை நாம வந்து வ.உ.சி பாரதி மூலமா நான் குழந்தைகளுக்கு கொண்டு போனா சின்ன சின்னதா இருக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.